வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நேற்று யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காதவங்க, நான் நேற்று என்ன சொன்னேன்னு பாருங்கள். நேற்று நம்ம என்ன சொன்னால், கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வந்து ஒரு ஃபுல் டிஜிட் இருக்குது, அதில் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெறும் 0 0க்கு வேல்யூ எடுக்கவே முடியாது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று வந்து 600ன்னு அடித்தாங்க, சரியா? இந்த நம்பர் 3 நம்பர் தான் இருக்குது. அந்த 3 நம்பரில் ஒரே ஒரு நம்பர் தான் வேல்யூ இருக்குது, 2 நம்பருக்கு வேல்யூ இல்லை. ஆனால் நமக்கு எப்படி கொடுத்துருக்கோம், இதை வச்சு நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக 600ன்னு வந்துச்சுன்னா அடுத்த நாள் நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக நேற்று சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கு. என்னங்க நம்பர் கொடுத்தீங்க, ஏங்க நீ போட்டு குழப்பீங்க அப்படின்னு கேட்பீங்க. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள் நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னு. நேற்று கொடுத்தது அப்படியே கொடுத்துருக்கோம் பாருங்கள். 1 6 8. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க ரிசல்ட்டு 168. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், பி போர்டு 6 நம்பர் கொடுத்துருக்கோம், சி போர்டு 8 நம்பர் கொடுத்துருக்கோம், ஆல் போர்டில் 1 நம்பர் கொடுத்துருக்கோம். சூப்பராக வின்னிங். இதை மட்டும் எடுத்துட்டோம்னா நமக்கு 168. செம்மையாக கொடுத்துருக்கோம். நீங்கள் தயவுசெய்து நான் இப்படி அழிக்காமல் வச்சுருக்கிறேன். யாராவது நீங்கள் போய் நேற்று நம்ம கொடுத்தோம் இல்லையா, ஆல் போர்டு எப்படி கொடுத்தோம் பாருங்கள், இதே மெத்தட் தான் கொடுத்தோம், இதே தான் கொடுத்தோம், வேறு எதையுமே நம்ம கொடுக்கல. நீங்கள் இப்படி போடுங்க, இந்த ஆல் போர்டு மட்டுமே நம்ம எப்போ கொடுத்தாலும் சூப்பராக செட் ஆகும். 3 நம்பருமே எக்ஸாக்டாக செட் ஆகும். ஏன்னா நம்ம கொடுக்குறது என்னென்னா, எப்படி சுற்றினாலும் நமக்கு ஆல் போர்டில் கொண்டாந்து 3 நம்பர் ஸ்ட்ராங்காக நிப்பாட்டுறது தான் என்னுடைய நோக்கமாகவே இருக்கே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம டெய்லி நான் பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா இதுதான். ஏன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கம் தான் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? இதை கொடுத்தனால மாதிரி மாறு தட்டிகிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் தான் பெரிய கிங்கு, அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டு. போட்ட காசு எடுக்கணும், அதுதான் இங்கே முக்கியம், வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? நம்ம கொடுக்குறது தான் கிங் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நமக்கு கணக்கு வருது, கணக்கு ஒழுங்காக கொடுக்குறோம், அவ்வளோதான், சரிங்களா? கடவுள் புண்ணியத்தில் நல்லா நல்லபடியாக வருது, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள், நேற்று போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் அப்படி தான் வரும். நம்ம வந்து எந்த நம்பர் கொடுக்கோம் பாருங்கள். நம்ம வந்து 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, இப்போ ஒரு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? இல்லை, 8ஆம் நம்பர் நமக்கு இங்கே கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? 8க்கு 3ஆம் நம்பர் பவர் கொடுக்கல. ஆனால் 1ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கு தான் பவர் கொடுத்துருக்கேன். காரணம் என்ன, எனக்கு இப்படி தான் வரும்னு தெரிஞ்சதுனால தான் அதுக்கு பவர் கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? ஒன்று வந்து 6ஆம் நம்பர் வரணும், இல்லை 1ஆம் நம்பர் வரணும். ஆனால் 2 நம்பருமே சேர்ந்து வந்துருச்சு. ஒரு அருமையான மெத்தட். அதான் அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுல் டிஜிட் நமக்கு அடிச்சிடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெளிவாக சொல்லியிருந்தோம். நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம்னா ஒன்றும் இல்லைங்க, வின் வின் கம்பெனிங்க இன்றைக்கி ட்ரா, சரிங்களா? வின் வின் கம்பெனியில் நம்ம 8ஆம் நம்பர் கிளைம் பண்ணோம். 8ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், சரிங்களா? 1. ரெண்டாவது இங்கே ஒரு 6ஆம் நம்பர் இருக்கா, 6ஆம் நம்பர். இங்கே ஒரு 6ஆம் நம்பர் இருக்கா, 6ஆம் நம்பர். இங்கே ஒரு 6ஆம் நம்பர் இருக்கா, 6ஆம் நம்பர். இங்கே ஒரு 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். அப்போ நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வின் வின் கம்பெனியில் 8 வந்துடும். ஓகே, 1. ரெண்டாவது 4 6ஆம் நம்பர் இருக்கா, 4 6ஆம் நம்பரில் ஒரு 6ஆம் நம்பர் வரும், கண்டிப்பாக வந்துருச்சு.
அப்புறம் நம்ம என்ன சொன்னால் 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பேட்டர்ன் பிரகாரம் 1ஆம் நம்பர் தான் வரணும். யாருக்காச்சும் இப்போ 1ஆம் நம்பர் வருதான்னு பார்த்தா 1ஆம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான். புரியுதுங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதைத்தான் நம்ம சொன்னோம் நேற்று, இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நாளைக்கு ஸ்ரீசக்தி எப்படி வருதுன்னு பார்த்தலாமா? ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11/02/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய 454வது குழுக்கள். சரிங்களா? சரிங்க, இதில் என்னங்க நம்பர் எழுதிருக்கணும்? இது வந்து முதல்ல நமக்கு ட்ரையல் நம்பர். சரிங்களா? 049 1. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 454. அது வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து 049. ரிசல்ட் வந்து நமக்கு உங்களுக்கு ட்ரையல் நம்பர் வந்து 049, ட்ரா நம்பர் வந்து 454. அதே மாதிரி 168ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் நமக்கு என்ன அடித்தாங்க? 094 92. சரிங்களா? போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 092 தான் அடித்தாங்க. நீங்கள் நம்பி நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ இதை பேசிக்காக வச்சுக்கிட்டு நாளைக்கு என்ன வரக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் இன்னும் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்ன இருக்குது? 20 நாளாக பி போர்டில், சரியா? 25 நாளாக சி போர்டில் எது இருக்குங்க? 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் இது வந்து அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து 2ஆம் நம்பருங்க. 2ஆம் நம்பர் எங்கே பெண்டிங்கில் இருக்குது? பி போர்டில் மட்டும் ஒரு 23 நாளாக பெண்டிங், 24 நாளாக பெண்டிங் 2ஆம் நம்பர். சரிங்களா? இது நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் அடுத்தடுத்த நம்பர் நிறைய வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 10 நாள் ஆயிடுச்சு. 3ஆம் நம்பர் 10 நாள் ஆயிடுச்சு. இப்போ அது பெண்டிங் நம்பர் அது. இப்போ அடுத்தது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நமக்கு என்ன பெண்டிங்கில் இருக்குது? அடுத்தது வந்து நமக்கு நம்ம 4ஆம் நம்பர் இருக்கா? 4ஆம் நம்பர் வந்து 8 நாளாக இருக்குது, அது கூட ஒன்றும் பெண்டிங்கில். இப்போ அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 11. சரிங்களா? 4 7 12ன்னு வச்சுங்களேன், 12 5ஆம் நம்பர். அடுத்தது வந்து நமக்கு பி போர்டில் 11 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங். அதே மாதிரி 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில். அப்போ அதுவும் நம்ம கணக்கு வச்சோம்னா அதுவும் 10 நாள்னு வச்சுங்களேன், 10 நாள். ஏன்னு கேளுங்க, 10 நாள் தான். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. இன்னும் இப்போ போன வாரம் நமக்கு, போன வாட்டி நமக்கு 1ஆம் தேதி வந்து நமக்கு 5ஆம் நம்பர் சி போர்டில் கொடுத்தாங்களா? ஆமாம், போன வாட்டி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டு 245 இதுதான் வந்து நமக்கு அடித்தாங்க 5ஆம் நம்பர். அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர் எங்கேயாவது கொடுத்தாங்கன்னா எங்கேயுமே கொடுக்கல. அப்போ கிட்டத்தட்ட 10 ட்ராவுக்கு வராமல் நிற்கிது. அப்போ 10 ட்ராவுக்கு நமக்கு 5ஆம் நம்பர் இல்லை. அப்போ 3 போர்டுமே நமக்கு 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். எப்படின்னு கேளுங்களேன். இப்போ வந்து இந்த மாதம் வந்து 1ஆம் தேதி வந்து ஒரே ஒரு நம்பர் தான் 5ஆம் நம்பர் அடித்தாங்க சி போர்டில். அதுக்கப்புறம் நமக்கு 10 நாள் ஏ போர்டில் ஆச்சு, பி போர்டில் 10 நாள் ஆச்சு. அப்போ அப்படி கணக்கு வச்சாலுமே நமக்கு ஏற்கனவே வந்து போன மாதம் கடைசியில் ஒரு ட்ராவில் அடிக்கிறாங்க, 2 ட்ராவுக்கு முன்னாடி அடிக்கிறாங்க. 31 30ஆம் தேதி ஒன்று ஒரு 5ஆம் நம்பரும் 31ஆம் தேதி ஒரு 5ஆம் நம்பரும் அடிக்கிறாங்க. அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பரில் 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அப்போ நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நாளைக்கு என்ன நம்பர் வருதுன்னு வர வாய்ப்பு இருக்கும். அது போக இங்கே ட்ரா நம்பர்லேயும் நமக்கு 454ன்னு வந்துருச்சு. 5ஆம் நம்பர் இங்கே வந்துருச்சு. அப்போ நமக்கு 3 போர்டு பெண்டிங்காக நிற்கிறதுனால எஸ்எஸ் கம்பெனிக்கான வாய்ப்பு இல்லை, 4 நம்பர் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கணக்கு வருது இல்லையா? சரி, அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் வந்து நமக்கு 13 நாளாக பெண்டிங். சரிங்களா? 13 நாளாக பெண்டிங். 13 நாள் நமக்கு 7ஆம் நம்பர் பெண்டிங். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை இருக்குது? 9 நாளாக. சரி, 9ஆம் நம்பர் வந்து நமக்கு 12 நாளாக பெண்டிங். 9ஆம் நம்பர். சரிங்களா? ஏன் இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா இதுதான் வந்து பேசிக். இதை வச்சு தான் நாளைக்கு வின்னிங் எடுக்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா இது தெரியாமல் நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனி கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பராவது பெண்டிங் எடுப்பாங்க. நீங்கள் ஒரு நம்பர் நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க. ஒரு நம்பர் ஆல் போர்டு போட்டு நிறைய காசு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பண்ணலாம். 10 செட்டு 20 செட்டு போகிறீங்க, சூப்பராக வின்னிங் வந்துடும்னு என்ன பண்ணுவீங்க? வரும்ல. அதுதான் சொல்கிறேன், எந்த நம்பரும் நமக்கு வீண் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஏ போர்டு என்னங்க வரப்போகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நான் என்ன கொடுக்க போகிறேன்? 5ஆம் நம்பர் தான் கொடுக்க போகிறேன். சரி, 5ஆம் நம்பர்னால் 5ஆம் நம்பர் தான் மெயினாக வரணும். ஏன்னா 5ஆம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு என்ன கணக்கில் வருதுங்க 5ஆம் நம்பர் அப்படின்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் 168 இல்லையா? 168 தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர். அப்போ 168க்கு 1க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், 1க்கு 5. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் 1க்கு 7, 7ஆம் நம்பரை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், சூப்பராக வரும். சரிங்களா? 1க்கு 7 1க்கு 5 ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர். சரிங்களா? அது மாதிரி வருதான்றது மெயினாக பார்த்துங்க. அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் ஒரு சில, பி போர்டுன்னு எடுத்திங்கன்னா பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் தான் கொஞ்சம் பர்ஃபெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதில் வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் 4 நம்பர்? எந்த அளவுக்கு 5ஆம் நம்பர் சி போர்டில் வந்து நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் கிடச்சிச்சோ அதே மாதிரி பி போர்டில் உங்களுக்கு 4ஆம் நம்பர் கிடச்சிது. அதுக்கப்புறம் 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு இது வரைக்கும் மருந்து கூட பி போர்டில் வரல. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட 9 10 நாள் ஆக போதா? அப்போ அதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எதிர்பார்க்கலாம். அது போக ப்ளஸ் நமக்கு என்ன கணக்குங்க வருது? இன்றைக்கி என்ன நம்பருங்க அடித்தாங்க? 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ நமக்கு அதை எதிர்பார்க்குறோம். அப்போ 6க்கு 4ங்கிறது நமக்கு எங்கே வரணும்? பி போர்டில் வரணும். சரியா? அப்போ அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னன்னு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப 8ஆம் நம்பரே வந்து நமக்கு பி போர்டில் கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மறுபடியும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? பெண்டிங் நம்பரே இல்லை, ஒரு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் திரும்ப காமிக்குது, பார்க்கலாம் வருதான்னு பார்ப்போம். வந்துச்சுன்னா கூட ரொம்ப சந்தோஷம் தானே, வருதான்னு பார்ப்போம். அதோட நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. பட் இருந்தாலும் 4 நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்ப்போம். 6க்கு 8 மேட்ச் ஆகுதான். ஏன்னா இன்றைக்கி ஒரு 8ஆம் நம்பர் வந்துருக்கு, திரும்ப 8ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் எல்லாத்தையுமே முன்னெச்சரிக்கையாக யோசிக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், நேற்று முன்னெச்சரிக்கையாக யோசிச்சு தாங்க நம்ம வந்து சி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கொடுத்தாரா என்ன வின் வின் கம்பெனி 8ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா வின் வின் கம்பெனி ஒரு 8 இருந்தாலே ஆடுவாங்க. இப்போ 2 8 இருக்குது, கண்டிப்பாக ஒரு 8 ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் சி போர்டில் நம்ம 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். நேற்று நம்ம தான் சொன்னோம். நேற்று நம்ம சொல்லும் போதே என்ன சொன்னோன்னா, நேற்று அதும்போது சொல்லும் போதே நம்ம அதான் சொன்னோம், 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுன்னு சொன்னோம். சரிங்க.
அதே மாதிரி இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் வருது? 3ஆம் நம்பர் நமக்கு இந்த மாதம் பூராமே சி போர்டில் கிடைக்காத ஒரு நம்பர், சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏ போர்டு 7 5, பி போர்டு 8 4, C board 6 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் பேசிக்காக 1ஆம் நம்பர் இது வருதான்னு பாருங்கள். சும்மா காமிக்கிது எனக்கு இதுக்குள்ளே வருது. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு ஆல் போர்டில் கொஞ்சம் பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் வந்து 5ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, சரிங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி 4ஆம் நம்பர், சரிங்களா? ரொம்ப கொஞ்சம் அளவுக்கு பெனிஃபிட்டாக வரும். 3ஆம் நம்பர் வரணும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புங்கிறது இதெல்லாம் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் தான், சரிங்களா? அதுக்குள்ளே தான் நம்ம கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.